கதிர் ரொம்பவே பாவம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. உண்மையிலே கதிர் ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்திருக்காரு. இதனால தனக்கு தான் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி அவருக்கு நல்லாவே தெரியும். அவர் நினச்சிருந்தா இந்த பிரச்சனைக்குள்ளேயே வரல அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருந்திருக்கலாம். இந்த பிரச்சனையெல்லாம் யாரால காரணம், யாரால வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்கமயிலுக்கு உதவி செய்யணும் அப்படின்றது அவரோட எண்ணமே கிடையாது, அவருக்கு நோக்கமும் கிடையாது. ஏன்னா எவ்வளோ தூரத்துக்கு டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்றது இவருக்கு நல்லா தெரியும். ராஜுவை என்ன விஷயங்கள் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நல்லாவே தெரியும். ஆனால் இருந்தாலும் இந்த விஷயம் எதையுமே கண்டுக்காம தன்னோட அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்றப்ப கதிர் தன்னால் என்ன விஷயம் பண்ண முடியுமோ அந்த விஷயம் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபா அவராகவே கஷ்டப்பட்டு ரெடி பண்ணிட்டாரு. ஆனால் அந்த 11,000 ரெடி பண்ணுறதுக்கு அவரால் முடியலை. ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவங்க அப்பா மொபைல்லேருந்து பணத்தை எடுத்து அனுப்புகிறாரு. வேறு ஆப்ஷன் அவருக்கு தெரியல. ஸோ பணத்தை எடுக்கிறாரு. ஒரு 20,000 வந்து ரெடி பண்ணிட்டாரு. 1,000 ரூபா கல்லாலேருந்து எடுத்துட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு 21,000 ரெடி பண்ணி அண்ணனுக்கு அனுப்பிச்சி வச்சிட்டாரு. அப்படியே கட் பண்ணிங்கன்னா எங்கிட்டு தங்கமயிலையும் சரவணனையும் காட்டுறாங்க. அவர் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு தெரியாமல், ஒரு முடிவெடுக்க முடியாமல், என்னடா நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியாமல் ஒரு நடு ரோட்டில் நின்ன மாதிரி நின்றுக்கிட்டு இருக்காரு. தங்கமயில் எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு தனக்கு எதுவும் சம்மந்தமே கிடையாதுன்ற மாதிரி அவங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் இங்கே நின்னா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே வேலை பார்க்குற ஒரு பொண்ணு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் நீங்கள் ரெண்டு பேரும் செக்இன் பண்ண தானே வந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதற்கு சரவணன் இருந்துக்கிட்டு ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போது நீங்கள் வந்து ரொம்ப நேரம் ஆகுது, நீங்கள் இவ்வளோ நேரம் இங்கே அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, ரொம்ப நேரம் ஆகுது, நீங்கள் எதற்காக இங்கே நிற்கிறீங்க, ஒன்றும் உள்ளே வாங்க இல்லை வெளியே போங்க, ஏதாவது ஒரு முடிவெடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வர்றாங்க. ஆனால் தங்கமயில் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே கோச்சிட்டு கிளம்பிட்டாங்க. நான் என்ன பண்ணேன் ஏது பண்ணேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சீன் கிரியேட் பண்ணி பணத்தை ரெடி பண்ண வச்சிட முடியாதா அப்படின்ற ஒரு எண்ணம் தான். அவங்க அங்கேருந்து கிளம்புனோடனே சரவணன் பின்னாடியே ஓடி வர்றாரு. தங்கமயில் தங்கமயில் அப்படின்னு சொல்லி ஓடி வர்றாரு. நாங்கள் எப்படி என்னங்க தப்பு பண்ணோம், நான் என்னங்க பண்ணேன், ஏதோ ஒரு சின்ன கவனக்குறைவு, இதுவாங்க சின்ன கவனக்குறைவு, நமக்கே சரியான கோபம் வந்தது. பாவம் சரவணனால் கோவப்பட முடியல, அவர் ரொம்பவே பொறுமையாக இருக்காரு. இருமையில் பார்ப்போம் பொறுப்போம், இன்னும் கொஞ்ச நேரம் தான் தம்பிங்க வந்து எப்படியாவது ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களால எவ்வளோ தூரம் ரெடி பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எந்த ஒரு முடிவுனாலும் எடுப்போம் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே ஆர்குமெண்ட் போய்கிட்டு இருக்குது. தங்கமயில் வந்து ரொம்ப ஓவராகவே பேசுகிறாங்க. தந்தை என்ன தப்பு பண்ணோம் அப்படின்ற விஷயத்தையே மறந்துட்டு, இல்லைங்க எனக்கு சரிப்பட்டே வராது, நான் ஊருக்கு போகிறேன், இல்லை அப்படின்னா நான் வேற எங்கேயாவது போகிறேன், இங்கே நிற்கிறது எனக்கு சரியே படலை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கதிர் கால் பண்ணுறாரு. என்னன்னா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஃபோனில் மெசேஜ் எல்லாம் செக் பண்ணியா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, பார்க்கலடா என்னடா அப்படின்னு கேட்குறாரு. நீ முதல்ல செக் பண்ணு அப்படின்ற மாதிரி செக் பண்ணும்போது அமௌண்ட் வந்துருக்குது. கிட்டத்தட்ட 21,000 அனுப்பியிருக்காரு நம்ம கதிர். அதை பார்த்து அவருக்கு ரொம்ப அதிர்ச்சி. டேய் என்னடா பண்ணீங்க, எப்படிடா பணம் வந்தது, எப்படிடா ரெடி பண்ண அப்படின்ற மாதிரி இவர் கேட்கும்போது, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை, நீ என்ன விஷயத்துக்கு போனியோ அந்த விஷயத்தை மட்டும் பாரு, போய் பில் அமௌண்ட்டை பே பண்ணிட்டு நீங்கள் போய் முதல்ல ரூமுக்கு போங்க, உங்களை இவ்வளோ நேரம் வெளியே நிற்க வச்சது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, ஸோ அதனால் நீங்கள் முதல்ல உள்ளே போங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் நீ அமௌண்ட் எப்படா ரெடி பண்ண அப்படின்ற மாதிரி சரவணன் ஆக்ரோஷமாக கேட்குறாரு. தயவு செஞ்சு நான் சொல்கிறது கேளு, நீ முதல்ல அண்ணியை கூப்பிட்டுட்டு ரூமுக்குள்ளே போ, அதுக்கப்புறம் எதுனாலும் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இவரும் பார்த்தீங்கன்னா தங்கமயில கூப்பிட்டு அவங்கக்கிட்ட போய் இந்தாங்க மிச்ச காசு அப்படின்ற மாதிரி கொடுக்குறாரு. கொடுத்ததுக்கப்புறம் சார் ஹாப்பி சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் பணத்தை வாங்கிட்டு இவங்க ரெண்டு பேர்த்த உள்ளே அனுப்பிட்டாங்க. ரூமுக்குள்ளே போய் தங்கமயில் உட்காந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, நம்ம எப்படி ஒரு ரூம் தான் ஆசைப்பட்டோம், அந்த மாதிரி ஒரு ரூம் செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அதை ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சரவணன் வந்து எப்படி ரெடி பண்ணியிருப்பாங்க தன்னோட தம்பிங்க, இது ஒரு சாதாரண அமௌண்ட் கிடையாது, கிட்டத்தட்ட 21,000, இது அவ்வளோ சீக்கிரமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது, என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி இவர் யோசிச்சுக்கிட்டு இருக்க. அப்போ ஒரு வழியாக ரெண்டு பேரும் வந்து சேர்ந்துட்டாங்க, ரூமுக்குள்ளே வந்து உட்காந்துட்டாங்க. அப்போ செந்திலுக்கு ஃபோன் பண்ணி அந்த விஷயத்தை கேட்குறாரு, டே எப்படி அமௌண்ட் ரெடி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இங்கே பாரு, இன்னும் ஒரு 3 நாளைக்கு நீ யாரும் நாங்கள் யாரும் அங்கே எதற்காக போனியோ அந்த விஷயத்தை மட்டும் பாரு, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு நீ வா, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. கதிர் சொன்னானா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது சொல்லலை அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, கதிரே சொல்லலை அப்புறம் எதுக்கு நான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்லிட்டு ஃபோன் வச்சுட்டு திரும்பி தன்னோட தம்பிகளை பற்றி தான் யோசிக்கிறாங்க. எப்படி 21,000 இவங்க ரெடி பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மைண்ட் அவருக்கு அந்த ஒரு விஷயம் தான் அவர் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குது. அதை தாண்டி அவரால் வேறு எதுவுமே யோசிக்க முடியல. இங்கிட்டு தங்கமயில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இருங்க நான் அம்மா கிட்ட உள்ளே வந்துட்டேன், ரூமுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் எடுத்துகிட்டு போய் அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி, அம்மா அமௌண்ட் ரெடி பண்ணிட்டாரு, நாங்கள் ஒரு வழியாக ரூமுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனால் இருந்தாலும் எனக்கு ரொம்ப குற்ற உணர்வாக இருக்குமா, எனக்கு ஆரம்பத்தில் எல்லா விஷயமும் தெரியும், தெரிஞ்சு நான் இப்படி பண்ணுறது எனக்கு சரியாகவே படலை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவங்க அம்மா இன்னும் ஏற்றி விட்றாங்க, நீ என்ன அப்படி பண்ண, நீ எந்த தப்புமே பண்ணலை, தப்பு எல்லாமே அவர் தான் பண்ணியிருக்காரு, அவர் தான் காரணம், ஒரு 10 பைசா எல்லாமே அங்கேருந்து அவர் தூரம் வருவார், ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, ஏதோ ஒரு சுச்சுவேஷன், கையில் காசு இல்லை அப்படின்னா என்ன தான் பண்ணுவார், இவ்வளோ நாள் வேலை பார்த்து அவங்க வீட்டுக்கு தானே கொடுத்தாரு, இதுக்கப்புறம் தனக்குன்னு ஒரு விஷயத்தை சேர்த்து வைக்கலாம், தனக்குன்னு கொஞ்சம் பணம் எடுத்து வச்சிருந்துருக்கலாம், இப்படி எதுவுமே இல்லாமல் எல்லாத்தையும் குடும்பத்துக்கு கொடுத்தேன் குடும்பத்துக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை இந்த நிலைமைக்கு உன்னை நடு ரோட்டில் நிற்க வச்சிருக்காரு அப்படின்னா அதுக்கும் காரணம் நீ இப்போ அழுகிற அப்படின்னா அதுக்கும் அவர் தான் காரணம், நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் அவர் மட்டும்தான் காரணம் அப்படின்ற மாதிரி எல்லாமே நல்லா ஏற்றி விட தான் செய்கிறாங்களே தவிர சரிம்மா பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு வார்த்தை வரல. அவங்க இன்னும் தங்கமயில வந்து ஏற்றி விடுறாங்க, அவர் பண்ணது தான் தப்பு, அவர் தான் தப்பு, அவர் மேலே தான் எல்லா தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நல்லா ஏற்றி விடுறாங்க. தங்கமயிலும் கேட்டுட்டு சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தங்கமயில் போய் வந்து நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நான் இந்த மாதிரி ஒரு ரூமுக்கு வரணும்னு தான் ஆசைப்பட்டேன், உங்கள் கூட கொஞ்சம் வெளியே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் இப்போ அது நடந்துருச்சு, ஆனால் கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் இருக்குது, இனி 3 நாளைக்கு நம்ம இந்த விஷயத்தை பற்றி நம்ம யோசிக்கவே கூடாதுங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ரொம்பவே டீப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, அவங்க நம்ம வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. ஏன்னா அவங்க எவ்வளோ நேரம் தான் அந்த பிரச்சனையை பற்றி பேசிக்கிட்டு இருக்க முடியும், இன்னும் அந்த பிரச்சனையை பற்றி பேசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது மேலும் மேலும் பிரச்சனையாக தான் செய்யும். ஸோ அதனால அந்த பிரச்சனை இப்போதைக்கு நம்ம வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க.
அப்படியே கட் பண்ணால் காந்திமதி, வடிவு, மாரி இவங்க 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த வீட்டில் வந்து சரவணனை எங்கேயோ அனுப்பிச்சி வச்சிருக்காங்க இல்லையா, அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் அப்படி எங்கே போயிருக்கிறாங்க, நம்ம வந்து ஒரு கொழுந்தனுக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது பாட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆல்ரெடி எனக்கு எல்லா டீட்டெயில்ஸ் தெரியும், நான் ஆல்ரெடி ஃபோன் பண்ணி கேட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்ல இவங்களுக்கு எல்லாருக்கும் அதிர்ச்சி. என்ன சொல்கிறீங்க, ரெண்டு பேரும் எங்கே போயிருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ரெண்டு பேரும் தேனிலவு போயிருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்கிறாங்க. அவங்களுக்குள்ள நடந்த சில விஷயங்களை அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா முத்துவேல், சக்திவேல் ரெண்டு பேரும் வந்து நிற்கும்போது டக்குன்னு பேச்சை மாற்றிடுறாங்க. என்னடி நேற்று தான் கீரை குழம்பு வச்சேன், இன்றைக்கும் கீரை ஆஞ்சிக்கிட்டு இருக்கேன், என்னவா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அது முருங்கைக்கீரைத்தை, இது முளைக்கீரை அப்படின்னு சொல்லி சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனாலும் இவங்க வந்து கேட்டுட்டாங்க, ஏதோ ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. வந்தவொடனே அவங்க அம்மாவை பார்த்து கேட்குறாங்க, என்னம்மா ஏதோ பேசிக்கிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சது, நாங்கள் வர்றதை பார்த்தோன்னே பேச்சை மாற்றுறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சக்திவேல் கேட்குறாரு. அதற்கு முத்துவேல் இருந்துக்கிட்டு, டேய் உனக்கு தன்மையாகவே பேச தெரியாதா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இல்லைம்மா நம்ம பொண்ணு வீட்டுக்காரங்கெல்லாம் வர்றாங்க, நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா எல்லாமே ரெடி பண்ணுங்கள், அது போக நீங்கள் போய் லாக்கரில் இருக்கிற நகையெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க, அவங்க முன்னாடி வந்து ரொம்ப பிச்சைக்காரங்களாக இருக்காதிங்க, லாக்கரில் உள்ள எல்லா நகையும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துருங்க, அவங்க வரும்போது ஒன்றும் இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்க எல்லாருக்குமே அதிர்ச்சி. என்னடா இது நகையை கேட்குறா, அப்போ நகைக்கு எங்கே போக அப்படின்னு சொல்லி எல்லாரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. நகை எங்கே அப்படின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக பிரச்சனையாயிரும், இது சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி யோசிச்ச வடிவு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை நான் நகை போட போகிறது கிடையாது, நான் வந்து நகை யாருக்கு கொடுத்தேன், என்னோட மகளுக்கு என் நகை கொடுத்தேன், இதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, அவங்க வந்து குமாரை கூட்டிகிட்டு போய் லாக்கரில் உள்ள நகையெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இங்கிட்ட இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சரவணன் செம்ம ஹாப்பி, குமுதா ஹாப்பி என்னாச்சு அப்படின்ற மாதிரி சரவணன் செம்ம ஹாப்பியாக சுற்றிக்கிட்டு இருக்காரு. போய் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது என்ன, அங்கே நின்று எடுக்கிறது என்ன, இங்கே நின்று எடுக்கிறது என்ன, ஸோ செம்ம என்ஜாய்மெண்ட்டு. தன்னோட தம்பிங்க தனக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த காசை ரெடி பண்ணாங்க அப்படின்ற விஷயம் இப்போ வரைக்கும் தெரியாது. அப்படி தெரிஞ்சால் கண்டிப்பாக இந்த என்ஜாய்மெண்ட்லாம் அவருக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால தான் தம்பிங்களும் வந்து சொல்லலை, நீ போரிக்கா அந்த போகிற வேலையை மட்டும் பார்த்துட்டு நீ வந்துரு, மற்றபடி நீ இந்த காசை பற்றிலாம் யோசிக்காத அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே அதே விஷயத்தை தான் சொன்னாங்க. சரவணனும் ஓகே, தம்பிங்க யாருக்கிட்டே கடை வாங்கியிருப்பாங்க, இல்லை அப்படின்னா ரெடி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பணம் திருட்டு பணம், தன்னோட அப்பா கிட்ட இருந்து தன்னோட அண்ணனுக்காக எடுத்திருக்காரு. இது திருட்டு அப்படின்லாம் சொல்லிட முடியாதுங்க, இது ஒரு உதவின்னு சொல்லலாம். ஆனால் இந்த விஷயம் பாண்டியனுக்கு தெரிஞ்சால் சும்மா இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? ஆடு ஆடுவார், சும்மாவே ஆடுவார். அதுவும் இப்போ சலங்கை வேற கட்டி விட்டுருக்காங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண போறாரு அப்படின்னு தெரியல. ஸோ இதில் யார் பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர் தான். தன்னோட அண்ணனுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு போய் இப்போ பயங்கரமான ஒரு சிக்கலில் மாட்டியிருக்காரு. அந்த சிக்கல்லேருந்து அவர் எப்படி வெளியே வருவார் அப்படின்னு சொல்லி இப்போ கூட யோசிச்சு கூட பார்க்க முடியல. அந்தளவுக்கு அவ்வளோ பெரிய சிக்கல் அது. ஏன்னா இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா இவங்க ரெண்டு பேர்த்த எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவர் தான் ஏற்கனவே எல்லா விஷயத்துக்கும் ராஜீவ் போட்டு திட்டிக்கிட்டு இருக்காரு. இப்போ இப்படி ஒரு விஷயம் தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு களவாணிகளா அப்படின்னு சொல்லி சும்மாவே பேசுவார். இப்போ எக்கச்சக்க விஷயங்கள் பேசுவார். அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுதாங்க அவர் பண்ணியிருக்காரு. கதிரை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் நடக்காது, அப்பா அப்படிலாம் பேச மாட்டார், நம்மளை மன்னிச்சு விட்ருவாரு, அண்ணனுக்காக தானே இதெல்லாம் பண்ணோம் அப்படின்லாம் அப்பா விட்டுருவார் நினச்சா அவர் பேசினார். இல்லை, அப்பா அப்படிலாம் சொல்லுவார், பட் அதற்காக அண்ணன் அப்படி நடு ரோட்டில் விட்டுற முடியாது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தெரிஞ்சு உணர்ந்து தான் இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்து இவ்வளோ விஷயத்த பண்ணியிருக்காரு. இது உண்மையிலே கதிரை பாராட்டியே ஆக வேண்டிய ஒரு விஷயந்தாங்க. ஏன்னா யாருக்குமே பயப்படலை, பார்த்துக்கிடலாம், என்ன பண்ணணுமோ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் பண்ணியிருக்காரு. இதில் யார் பயந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னா பழனி தான் பயந்துக்கிட்டு இருக்காரு. எல்லாமே கடையெல்லாம் அவர் கண்ட்ரோலில் இருந்தது அப்படின்றதுனால அவருக்கு கொஞ்சம் பயம் இருக்குது. ஸோ அவர் ஏன் பயப்படுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே இந்த விஷயம் வந்து அவருக்கு தெரிய வருது, மாமாவுக்கு தெரிய வருது அப்படின்னா கண்டிப்பாக இது பெரிய பிரச்சனையாகும் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் பயப்படுறாரு. ஸோ எது எப்படிவங்க ஒரு சூப்பரான ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. கண்டிப்பாக எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருந்தாலும் ஒரு வசமான பிரச்சனையில் சரவணன் சிக்கியிருக்காரு. சரவணனால் தன்னோட தம்பிகளுக்கு என்ன நிலைமை வரப்போகுது அப்படின்னு தெரியலை. எல்லா விஷயமும் கதிர் தெரிஞ்சு தான் பண்ணியிருக்காரு, அவரும் எதுவுமே தெரியாமல் பண்ணலை. ஆனால் இந்த எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு தங்கமயில் பண்ணுற அலப்பறை தாங்க சத்தியமாக ஜீரணிச்சிக்கவே முடியலை. எவ்வளோ பெரிய விஷயம் இதெல்லாம், அதெல்லாத்தையும் அசால்ட்டாக டீல் பண்ணிவிட்டு ஏதோ அவங்க மேலே தப்பு இல்லாத மாதிரியும் குற்ற உணர்வு அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. அவங்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காங்க, எப்படி வந்து குற்ற உணர்வு இருக்கணும். ஆனால் அந்த குற்ற உணர்வு கொஞ்சம் கூட இல்லாமல் யாரை பற்றியும் எதையுமே யோசிக்காமல் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கான விஷயம் நடந்தால் போதும் அப்படின்ற ஒரே ஒரு தாட் தான். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுட்டு இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது கண்டிப்பாக சரிப்பட்டே வராது. கூடிய சீக்கிரமே இவங்களுக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும். ஏன்னா தங்கமயில பார்த்தாலே இரிட்டேட்டிங் ஆகுதுங்க. எவ்வளோ தூரத்துக்கு இரிட்டேட்டிங் ஆக முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு இரிட்டேட்டிங் ஆகுது. அந்தளவுக்கு நம்மளை இரிட்டேட்டிங் ஆக வைக்கிறாங்க தங்கமயில அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயம் இவ்வளோதாங்க. இனி அடுத்த எபிசோடில் என்ன நடக்கும் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.